செம்மணியில் தோண்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனித புதைகுழி இருக்குல்ல, இதை வைத்து இன்னைக்கு பெரிய விவாதங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. இப்போ சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ஐநா பொது சபை தமிழ் ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பை அங்கே நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. இது பல பத்தாண்டுகளுக்கு மேலாகவே தமிழ்நாட்டில் பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு சீமான் வந்து இந்த பொது வாக்கெடுப்புங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் அவர் கவனிச்சாரா என்னங்கிறது தெரியல. அதை நம்ம இங்கே பகிர்ந்துக்குவோம். ஏன்னா இது இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய பல பேருக்குமே இந்த விஷயம் தெரியல. இந்த பொது வாக்கெடுப்புனா என்ன, அது எப்படி சாத்தியப்படும், அதுக்கான சூழல் ஈழத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் முழுசாக பார்ப்போம். ஈழத்துக்கான பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிறது இந்த பப்ளிக் ரெஃபரண்டம்னு ஆங்கிலம்னு சொல்லுவாங்க. இந்த அஜெண்டாவை வந்து முதல் முதல்ல இந்த களத்துக்குள்ள, இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள புகுத்துனது யார் அப்படின்னா மே 17 இயக்கத்தினுடைய திருமுருகன் காந்தி. 2013 அவர் இதை ரொம்ப தீவிரமாக பேச ஆரம்பிச்சார். 2013 அந்த இனப்படுகொலைகள் தொடர்பான காணொலிகள் நிறைய வெளியே வந்தப்போ ஐநா சபையில் இந்த சம்பவம், அந்த இறுதிக்கட்ட ஈழப்போர் வந்து ஒரு போர்க்குற்றமாக அறிவிக்கப்படணும், அந்த போர்க்குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், தனி ஈழத்துக்கான பொது வாக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து ரொம்ப பரவலாக தமிழகம் முழுக்க கொண்டு சேர்த்தது திருமுருகன் காந்தி. நாங்கள் கூட அந்த நேரத்தில் போராட்டத்தில் இருக்கும்போது இந்த கோரிக்கையை வைத்து நாங்களும் போராட்ட களத்தில் இருந்திருக்கோம். ஆனால் அதற்கு பின்பாக அந்த ஈழத்தினுடைய உள் அரசியலை படிக்கும்போது இந்த பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிற கோரிக்கைக்கு பின்னால் உள்ள அஜெண்டா நமக்கு புரிய ஆரம்பிச்சது. ஈழத்தில் மூன்று வகையான பிரிவுகள் தமிழர்களுக்குள்ள இருக்கு. ஒன்று, யாழ்ப்பாணத்தை அடிப்படையாக கொண்டு வடக்கு வடகிழக்கு பகுதிகள்லாம் வந்து ஒன்றா இருக்கு. அதுக்குள்ள ஜாதிய பிளவுகள்லாம் நிறைய இருக்குது. அதுக்குள்ள இப்போ நம்ம போக வேண்டாம். இன்னொன்று, அந்த மலையக தமிழர்கள்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலேருந்து போன அந்த மலையக தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. மூன்றாவதாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழர்கள், கொழும்பு வாழ் தமிழர்கள். அங்கே இந்து தமிழர்களும் இருக்காங்க, இஸ்லாமிய தமிழர்களும் இருக்காங்க. இப்போ இது ஒரு பிரிவு. இந்த மூன்று பிரிவில் அதிகமாக தமிழர்கள் இருக்கிறது யாழ்ப்பாணத்தில், அந்த வடக்கு வடகிழக்கில். அதுக்கு அடுத்தபடியாக மலையக தமிழர்கள், அப்புறம் கொழும்புல இருக்கக்கூடிய பரவி இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள். இப்போ பொது வாக்கெடுப்புன்னு ஒன்று ஐநா சபை வந்து ஸ்ரீலங்காவில் நடத்துச்சு அப்படின்னா இந்த தமிழர்கள் எல்லாமே வந்து அதுக்கு ஓட்டு போடணும். இந்த ஓட்டில் பெரும்பான்மையான மக்கள் வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும், தமிழீழம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கேட்டாங்கன்னா அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஐநா சபை வந்து முன்னெடுக்கும். இப்போ இந்த பொது வாக்கெடுப்பில் தமிழ் ஈழம் அமைவதற்கான சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட இந்த பகுதி இருக்குல்ல, இந்த தமிழர்கள் இருக்காங்கல்ல, இவர்களை விடவும் அதிகமாக அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா இருப்பாங்க, மலையக தமிழர்களும் அந்த பரவி இருக்கக்கூடிய தமிழர்களும். இன்னும் சொல்லப்போனால் வடக்கு வடகிழக்கு பகுதிகளிலையும் நிறைய இடங்கள்ல அந்த ஜாதிய கட்டமைப்புக்குள் ரொம்ப அடக்குமுறைகளை எதிர்கொண்ட ஒரு தமிழர்கள் கூட்டமும், இஸ்லாமிய தமிழர்கள் கூட்டமும் இருக்கு. மலையக தமிழர்களோ அந்த கொழும்புல இருக்கக்கூடிய தமிழர்களோ இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒடுக்குமுறைகளை சந்தித்த கூட்டமோ யாழ்ப்பாண தமிழர்கள், வெள்ளாளருடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த யாழ்ப்பாண தமிழர்களுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடியவங்க அவர்களுடைய கருத்துல எப்பவுமே உடன்பட மாட்டாங்க. அப்போ இந்த பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அந்த பொது வாக்கெடுப்புல தனி ஈழத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. அங்கே மெஜாரிட்டியான ஓட்டு எங்கே போலாகும் அப்படின்னா, அது வாக்கு யாருக்கு ஆதரவாக நிற்கும் அப்படின்னா, இந்த ஸ்ரீலங்கா கூடயே ஒருங்கிணைந்த ஸ்ரீலங்கா கூடயே நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்கு முடிவு தான் அங்கே வரும். இதுதான் யதார்த்தம். அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த மே 17 இயக்கம் அப்போ அந்த கோரிக்கையை முன்னெடுத்ததுக்கு காரணம், அதுக்கு பின்னால் என்ன லிங்க் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம யோசிச்சோம்னா ரொம்ப டீப்பாக போகும். அது அதில் அந்த உமர் அப்படிங்கிறவர் எழுதின வாக்குமூலத்தெல்லாம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அதில் thirumurugangandhi யார் யார் கூடலாம் தொடர்பில் இருந்தார், புலம்பெயர் தேசங்களில் அந்த புலம்பெயர் தமிழீழ குடியரசு கூட யார் யார் கூடலாம் தொடர்பில் இருக்காரு, தமிழ்நாட்டில் இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய டிப்ளமேட்ஸில் யார் யார் கூடலாம் தொடர்பில் இருக்காரு, அதில் யார் யாரெல்லாம் அந்த நம்மளுடைய துரோகிகளாக இருந்தாங்க அப்படிங்கிற தகவல்லாம் நிறைய உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தெரியாது அந்த உமர் அப்படிங்கிறவரோட வாக்குமூலத்தை படிச்சீங்கன்னா. அப்போ இதுக்கு பின்னால நிறைய பாலிட்டிக்ஸ் இருக்கு. இந்த பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அது தமிழ் ஈழத்துக்கு சாதகமாக அமையாது அப்படிங்கிற சூழல்ல இன்னைக்கு சீமானவர்களும் இதே விஷயத்தை முன் வச்சிருக்காரு. இது வந்து ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். தனித்தமிழ் ஈழத்துக்கான வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பு அங்கே நடத்தினா தனித்தமிழ் ஈழத்துக்கு ஆதரவு அங்கே கிடைக்காது. இன்னைக்கு வரைக்கும் வந்து ஸ்காட்லாண்டுக்கு தனியாக போகணும், அது ஒரு தனி நாடாக இருக்கணும், லண்டனோட தலைமை கீழே அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே பல வாக்கெடுப்புகள் நடத்தப்பட்டு அந்த வாக்கெடுப்புகளில் ஃபுல்லாக ஸ்காட்லாண்டு வந்து தனியாக போகணுங்கிற ஒரு முடிவு வரவே இல்லை. பெரும்பான்மை வந்து நாங்கள் பிரிட்டிஷ் கூட லண்டன் கூட இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான முடிவு தான் வருது. ஏன் அப்படின்னா அந்த மைக்ரேஷன் செட்டில்மெண்ட்னு ஒரு விஷயம் சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களை விட அங்கே போய் செட்டிலான மக்கள் வந்து அதிகம். இதே நிலையை தான் அங்கே ஈழத்துலையும் இருக்குது. அப்போ இந்த பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு சாத்தியமில்லாத ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை முன்வைப்பதற்கு முன்னதாக இந்த கோரிக்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பாதகமான விஷயங்களை வந்து ஆய்வு பண்ணணும். தமிழ்நாட்டில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி, இது தமிழ் தேசியவாதிகளுக்கே இது பற்றின விஷயம் புரியலை. அதனால இந்த நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஒரு கோரஸாக அடிச்சு விட்டுறோம். அதோட யதார்த்தமான சூழல் என்ன இருக்குது, அது உள்ள உள்ள அரசியல் என்ன இருக்குங்கிறத பார்க்க மாட்டோம். அது இனியாவது நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். தமிழ்நாட்டில் வளர்ந்து வரக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி வந்து ஒரு எந்த விதமான ஒரு பரந்துபட்ட பார்வையும் இல்லாமல் புரிதலும் இல்லாமல் thirumurugangandhi முன்வைத்த அந்த கோரிக்கையை இவங்களும் தூக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது சிந்திக்க வேண்டிய ஒரு இடம். இந்த மாதிரி தவறுகள் மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சியும் சீமானவர்களும் பண்ணக்கூடாது. தமிழ் தேசியவாதிகளும் இந்த ஈழ விவகாரம் குறித்து முதல்ல புரிதலுக்கு வரணும். நம்ம பிளைண்டா சில விஷயங்களை மட்டும் மனசுல ஏற்றிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கோம். அதுல இருந்து முதல்ல வெளியே வந்து ஈழத்தினுடைய உள்கட்ட அமைப்பையும் அங்கே உள்ள உள் அரசியல் விவகாரங்களையும் நம்ம முதல்ல படிக்க ஆரம்பிக்கிறோம். அதை படிச்சுட்டு நம்ம அதை பேசுவோம். அது வரைக்கும் நம்ம ஈழ அரசியல் பேசாமல் இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசி தமிழ் மக்களுக்கான அரசியல் அங்கே முன்னெடுக்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். அதற்கான முன்னர்களை தொடர்ந்து எடுப்போம்.